வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அவர்கள் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 9. இல்லை என்றானாலும் இல்லை என்று சொல்லார் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஆற்றுப் பெருக்கற்று அடிசுடும் அன்னாலும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தாரானாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. நல்கூர்ந்தார் என்னும் சொல்லுக்கு வறுமை அடைந்தார் என்று பொருள். நல்குரவு என்றால் வறுமை என்று பொருள் தமிழில். இப்போ அவ்வை என்ன அழகான ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. ஒரு நதி, அந்த நதியினுடைய நீர் பெருக்கு இல்லாமலே போய்விட்டது, நதி வறண்டு போய்விட்டது. நடந்தால் உள்ளங்கால் கொதிக்கிற அளவுக்கு மணற்பாங்காகிவிட்ட அந்த வறட்சி காலத்திலும் கூட அந்த நதியில் யாராவது ஒருவர் உட்கார்ந்து தோண்டினால் ஊற்று தண்ணீரை அது கொடுக்கும். அந்த ஊற்று நீர் பெருகி வந்து உலக மக்களின் தாகத்தை தணிக்கும். அதே போலத்தான் நல்ல உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் செல்வச் செழிப்பாக இருந்த காலத்தில் கொடுத்து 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 பழகியவர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் வறுமை அடைந்து இன்று செல்வச் செழிப்பு இல்லாத பொழுதிலும் கூட யாசிப்பவர்களுக்கு அவர்கள் மனம் இல்லை என்று சொல்வதற்கே முன் வராது. ஏதாவது ஒன்று கொடுக்கலாமா, பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுபோல் என்ன முடியுமோ நம்மால் முடிந்ததை அவர்களுக்கு கொடுக்கணும் என்று தான் அந்த மனம் முன் வரும். எவ்வளோ அழகான ஒரு உதாரணம் சொன்னாங்க பாருங்கள் அவ்வை பாட்டி. எப்படி ஒரு ஆறு முழுசாக வறண்டு போயிடுச்சு, வறட்சி, நடந்தால் கால் சுடுகிறது, அந்த வறட்சி காலத்தில் கூட தோண்டினால் ஊற்று நீர் பெருகும். அதே போலத்தான் உயர்குடியில் பிறந்தவர்களுக்கு அவர்களால் உயர்ந்த விஷயங்களை செய்யாமல் இருக்கவே முடியாது. இந்த வேலை செய்கிறவங்களுக்கு சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. கொடுத்து கொடுத்து பழகின கைகள் அது. அதனால் ஏதாவது ஒன்றை கொடுப்பதற்கு முன் வருவார்கள். அதனால் நாம் கூட நம்ம தகுதியை, தரத்தை, பண்பை உயர்த்தி கொண்டே இருக்கணும். மற்றவங்க எப்படி இருக்காங்கன்னு கவலைப்படாதீங்க, நம்ம முக்கியம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.